பெருமாள்முடி மலை. இந்த மலை பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து ஆனைக்கட்டி போகிற வழியில் இருக்குங்க. இந்த மலை வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கே மிக முக்கியமான ஒரு பெருமாள் மலை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இந்த மலை பார்த்திங்கன்னா நம்ம வருஷத்துலேயே புரட்டாசி மாதத்தில் வர்ற 4 சனிக்கிழமையில் மட்டும்தான் புனித யாத்திரைக்காக திறப்பாங்க. அந்த நாட்களில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மலை ஏறி மேலே இருக்கிற பெருமாள் சன்னதியை தரிசிச்சுட்டு வருவாங்க. இப்போ மலையை பற்றி பார்த்திங்கன்னா புராண கதைகளின்படி இது பெருமாள் தபஸ் செஞ்சதாகவும் பின்னர் இங்கு மலை வடிவில் பெருமாளே தோன்றினார் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லுவாங்க. இதனால தான் இந்த மலைக்கு பெருமாள்முடி மலை அப்படின்னு பேர் வந்துச்சுங்க. இன்னொரு பேரும் இருக்குது, பெருமாளின் மலை சிகரம் அப்படின்னு இதை சொல்லுவாங்க. இதை வந்து திருவேங்கட மலையின் துணை மலையாகவும் ஒரு சிலர் நினச்சிட்டு இருக்காங்க. மலையை பற்றி சொல்லணும்னா இந்த மலை ஒரு ஆன்மீக மலை அப்படிங்கிற மாதிரி மட்டும் இல்லைங்க, இயற்கையோட சொர்க்கம் அப்படின்னு சொல்லலாம். எப்படின்னா பச்சை பசேல்னு காடுகள், எங்கே பார்த்தாலும் பனிமூட்டம், குளிர்ந்த காற்று, ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும்போதும் இயற்கையோட அமைதியாக அப்படியே நம்ம உணரலாங்க. ஆனால் இது பொதுவாக வருடத்தில் எல்லா நாளும் அனுமதி இருக்காதுங்க, மற்ற எந்த நாளுமே அனுமதி இருக்காது. பெருமாளுக்கு உகந்ததாக சொல்லக்கூடிய புரட்டாசி மாதத்தில் வர்ற 4 சனிக்கிழமை, 5 சனிக்கிழமை அதில் மட்டும்தான் அனுமதிப்பாங்க. அரசாங்க அனுமதியோடு இது மேலே ஏறுறதாங்க. இது ரொம்ப பாதுகாப்பான மலைப்பகுதி. ஏன்னா இங்கே பார்த்திங்கன்னா காட்டு விலங்குகள் இருக்கும், அடர்ந்த காடு இருக்கும். அதே மாதிரியே மழை பெய்யுது அப்படின்னா மழை காலத்தில் நம்ம வழியை மாற்றி போகிறதுக்கும் நிறையா ஆபத்து இருக்குது. அதனால் இது ரொம்ப பாதுகாப்பான மலைப்பகுதி. அதனால தான் இந்த மலை பார்த்திங்கன்னா நம்ம பெருமாளுக்கு உகந்த புரட்டாசி மாதத்தில் வர்ற சனிக்கிழமை மட்டும்தான் இந்த மலையை திறப்பாங்க. ஆனால் அந்த 4 நாளும் உங்களுக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் ஏறுவாங்க. அதனால் நீங்கள் ரொம்ப சேஃபாக ஏறிட்டு கீழே வரலாங்க. ஏறுற பாதை எப்படி இருக்கும் அப்படின்னா மொத்தமாக பார்த்திங்கன்னா ஏறுறது ஒரு 6 to 7 kilometre நீங்கள் ஏறுற மாதிரி இருக்கும். அப் அண்ட் டவுன் சேர்த்துனிங்கன்னா ஒரு 12 to 13 kilometre உங்களுக்கு அப் அண்ட் டவுன் வர்ற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா காட்டு பாதையாக இருக்கும். அதுக்கடுத்து நீங்கள் சொர்க்கத்தை கண்ணில் பார்க்குற மாதிரி ஒரு புல் வெளியில் நடந்து போகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் மலையை ஸ்ட்ரைட்டாக ஏறுற மாதிரி இருக்குங்க. இங்கே போகிற வழியில் தண்ணீர் கிடையாது, உணவு கிடையாது, எதுவுமே இருக்காது. எல்லாமே நமக்கு தேவையானதை நம்ம தான் கொண்டு வைக்கிற மாதிரி இருக்குங்க. ஆனால் நீங்கள் மேலே போயிட்டீங்கன்னா அந்த பெருமாள் தரிசனம் கிடைச்சதுக்கப்புறம் ஏறி வந்த எல்லா சிரமமும் உங்களுக்கு மறந்து போயிருங்க. மொத்தத்தில் பார்த்திங்கன்னா இந்த பெருமாள் மலை யாத்திரை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு ஆன்மீக அனுபவம் அப்படிங்கிறது மட்டும் கிடையாதுங்க. நமக்கு ஒரு மன அமைதி தரக்கூடிய ஒரு பயணமாகவும் இது இருக்கும். இயற்கையும் ஆன்மீகத்தையும் இணைக்கும் இந்த மலை நம்ம தமிழ்நாட்டோட ஒரு மிகப்பெரிய பெருமையாகவும் நம்ம சொல்லலாங்க. மலைக்கு யார் யார் போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில டவுட் இருக்கும். இந்த மலைக்கு வெள்ளியங்கிரி மலை போகிற மாதிரி ஜென்ட்ஸ் மட்டும்தான் போகணும், அல்லது லேடிஸ் இத்தனை வயசுக்குள்ளே இருந்தால் தான் போகணும், இவ்வளோ வயசுக்கு மேலே இருந்தால் தான் போகணும், அந்த மாதிரி எந்த ஒரு ரூல்ஸ் எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் எதுவுமே கிடையாதுங்க.
யார் வேணாலும் ஏறலாம். அது மேலாக இருக்கலாம், ஃபீமேலாக இருக்கலாம், குழந்தைகளாக இருக்கலாம், யார் வேணாலும் ஏறக்கூடிய மலை தான். எல்லாருக்கும் அலௌட் இருக்குது. அதே மாதிரியே ஏற முடியுமா அப்படின்னு ஒரு சிலருக்கு டவுட் இருக்கும். கண்டிப்பாக ஏறலாங்க. நாங்கள் கண்ணார பார்த்தேன். 60 வயசு வயசான அம்மாலாம் ஏறுனாங்க. ஒரு 5 வயசு குழந்தை ஏறுனாங்க. எல்லாருமே மலையில் வந்து மேலே உச்சியில் வந்து பெருமாளை தரிசிச்சுட்டு வந்தாங்க. அந்த மாதிரி எல்லாரும் ஏறக்கூடிய மலையாக தாங்க இந்த மலை இருக்கும். நீங்கள் ஏறுனீங்கனாலும் காலையில் ஏற ஆரம்பிச்சிங்கன்னா ஈவினிங் திரும்பி கீழே வந்துடலாங்க. அந்த மாதிரி தான் ஒரு நாள் காலையில் போயிட்டு திரும்பி வந்துடலாம். நைட் யாருக்கும் அலௌடு கிடையாதுங்க. நீங்கள் முதல் வாரம் போய் இந்த பெருமாள்முடி மலையை தரிசனத்தை பார்த்துட்டு வாங்க. சேம் இதுக்கு ஆப்போசிட்லேயே தான் மேல்முடி மலை அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் பெருமாள் மலை தான். பட் அங்கே பெருமாளும் இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் உச்சிக்கு போனோம்னா சிவனும் இருக்காங்க. ரெண்டு பேரும் இருக்கக்கூடிய மலை தான் அந்த மேல்முடி மலை. அது பெருமாள்முடி மலைக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்லேயே தான் இருக்குது. நீங்கள் முதல் வாரம் போயிட்டு இந்த பெருமாள்முடி மலை அதை போய் தரிசிச்சுட்டு வாங்க. இந்த மலையோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் என்கிட்ட கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வாரம் முடிஞ்சால் நீங்கள் அந்த மேல்முடி மலையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அந்த மலையும் எல்லோரும் போகிறதுக்கு அலௌட் இருக்குங்க. எல்லாருமே போகலாம். ரெண்டுமே உண்மையிலேயே கோயம்புத்தூரில் இருக்கிறது ஒரு சூப்பரான பிளேஸாக இருக்குங்க. நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இந்த மலை பயணம் உங்களுக்கு கொடுக்குங்க. இதை நிறைய பேர் ஆன்மீக மலை பயணமாகவும் வர்றாங்க. நான் போன எங்களோட இதுலேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 ஜிம்மிலிருந்து ஒரு 10 10 பேர் 10 10 பேராக ஒரு கேங் கேங்காக வந்துருந்தாங்க ட்ரெக்கிங் மாதிரி. அவங்களுக்கு என்ன, நம்ம உடம்பு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியாக யூஸ் பண்ணணும், அதை ரியல் டைமில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணுங்கிறதுக்காக இது ஒரு ட்ரெக்கிங் மாதிரியும் ஏறிட்டுருக்காங்க. நீங்கள் வாட்டெவர் எப்படி ஏறினாலும் பிரச்சனை இல்லை. மொத்தத்தில் இந்த மாதிரியான ஒரு இடத்த ஒரு மிஸ் பண்ணிடாதீங்க. போய் நேரில் போய் பாருங்கள். உங்களுக்கு சொர்க்கம் வாழும்போதே இருக்குது. வீடியோ பார்க்குற நீங்கள் உங்கள்கிட்ட நான் கேட்குறது ஒன்றே ஒன்று தாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.